He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
One side மேட்சாக போகும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த இந்தியா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு இடையேயான முதல் TEST கடுமையான போட்டியை நோக்கி நகர்ந்திருக்குங்க. இதில் ஃபஸ்ட்டு இன்னிங்ஸில் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண சவுத் ஆப்பிரிக்கா 159 ரன்களில் ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதில் இந்திய தரப்பில் செமையாக போட்டு பும்ரா 5 விக்கெட் வீழ்த்தினாப்புல. இந்த 5 விக்கெட் எடுத்ததன் மூலம் பும்ரா ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்காப்புல. என்ன அப்படின்னா, மிக குறைவான போட்டிகளில் 51 போட்டிகளில் மட்டும் ஆடி 16வது முறையாக 5 விக்கெட் ஹால் எடுத்திருக்காப்புல. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் முதல் இடத்துல இருக்கிறது வந்து ரவிச்சந்திரன் அஸ்வின் 37 முறை 5 விக்கெட் ஹால் எடுத்திருக்காப்புல. ரெண்டாவதா அனில் கும்ப்ளே 35 முறையும், மூணாவதா ஹர்பஜன் சிங் 25 முறையும், நாலாவதா கபில் தேவ் 23 முறையும் இந்த 5 விக்கெட் ஹால் எடுத்திருக்காங்க. அஞ்சாவது இடத்துல மிக குறைவான போட்டிகள் ஆடி 16வது முறையாக 5 விக்கெட் ஹால் எடுத்து இந்தியன் பவுலர்களிடையே அஞ்சாவது இடத்த பும்ரா பிடிச்சிருக்காப்புல. இது ஒரு மிகச்சிறப்பான சாதனையாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் முதல் நாள்லேயே 5 விக்கெட் எடுத்த ரெண்டாவது பிளேயராக ஒரு பெருமையை பண்ணியிருக்காப்புல. ஏற்கனவே இஷாந்த் சர்மா பங்களாதேஷ்க்கு எதிராக முதல் நாளில் 5 விக்கெட் எடுத்தது ஒரு சாதனையாக இருந்தது. அதை நம்ம பும்ரா ஈக்குவல் பண்ணியிருக்காப்புல. சவுத் ஆப்பிரிக்கா 159 ரனுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதை தொடர்ந்து இறங்கின இந்திய அணிக்கு KL ராகுல், ஜெய்ஸ்வால் ஓப்பனிங் இறங்கினாங்க. ஜெய்ஸ்வால் 12 ரன்கள்லேயே அவுட் ஆயிராப்புல. 27 ரன்களுக்கு ஒரு விக்கெட் அப்படின்னு முதல் நாளை முடிச்சிருந்தாங்க. KL ராகுலும் வாஷிங்டன் சுந்தரும் களத்தில் இருந்தாங்க. சரி, இரண்டாவது நாள் இந்தியா ஒரு பெரிய ஸ்கோர் குவிப்பாங்க அப்படின்னு ரசிகர்கள் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நினைச்சதுக்கு அப்படியே நேர்மாற ஆயிடுச்சுங்க. 39 ரன்ல KL ராகுலும் 29 ரன்ல வாஷிங்டன் சுந்தரும் அவுட் ஆகுறாங்க. அதுக்கு பிறகு சுப்மான் கில் ஒரு இன்ஜூர்னால ரிட்டையர்ட் ஹெட் ஆகி போனது வந்து இந்திய அணிக்கு ஒரு பின்னடைவாக போச்சு. அதன் பிறகு ரிஷப் பந்த், நம்ம ரவீந்திர ஜடேஜா ரெண்டு பேரும் கொஞ்சம் குயிக்காக 27 ரன்களை, ரெண்டு பேருமே 27 27 ரன்களை அடித்து அவுட் ஆகி போகிறாங்க. இந்திய ஏ அணியில் அதிக ரன்களை குவிச்ச துருவ் ஜுரல் 12 ரன்களையும் அக்சர் பட்டேல் 14 ரன்களையும் அவுட் ஆகி போகிறாங்க. கடைசி 3 பிளேயர்கள் பும்ரா, சிராஜ், குல்தீப் 3 பேரும் ஒரு ஒரு ரன்கள் அடிக்கிறாங்க. இந்திய அணி 189 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. வெறும் 30 ரன்கள் மட்டும்தான் லீடு எடுக்க முடிஞ்சது. சவுத் ஆப்பிரிக்கா தரப்புல இருந்து ஹார்மர், சைமன் ஹார்மர் வந்து அபாரமா பந்து வீசி 4 விக்கெட் எடுத்திருக்காப்புல.
முதல் 2 நாட்கள்லேயே ஸ்பின்னோட தாக்கம் அதிகமாக இருக்குது. இப்போ சவுத் ஆப்பிரிக்காவை இந்தியா ஒரு 150 180க்குள்ளே கண்ட்ரோல் பண்ணால் மட்டும்தான் இந்திய அணி ஈஸியாக ஜெயிக்க முடியும். இல்லைன்னா கஷ்டம். ஏன்னா செகண்ட் இன்னிங்ஸ் ஆடுறது இந்தியன் கண்டிஷனில் செகண்ட் இன்னிங்ஸ் ஆடுறது எவ்வளோ கஷ்டம் தெரியும். அதுவும் இல்லாமல் முதல் 2 நாட்கள்லேயே ஸ்பின்னோடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. கடைசி இன்னிங்ஸ்லாம் அந்த ப்ரெஷரில் ஆடுறது கஷ்டம். சவுத் ஆப்பிரிக்காவை ஒரு 150 ரன்களுக்குள்ள சுருட்டினாங்கன்னா 30 ரன் லீடிங் இருக்கிறாங்க. ஒரு 120 130 டார்கெட் அப்படின்னா ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க. அது அல்லாமல் டார்கெட் 200க்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா ஒரு 250 260 சவுத் ஆப்பிரிக்கா அடிச்சிட்டாங்க அப்படின்னா இந்தியாவுக்கு அதை ஜெயிக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்கும், ஒரு போராட்டமாக இருக்கும் கண்டிப்பாக. இப்போ சவுத் ஆப்பிரிக்கா செகண்ட் இன்னிங்ஸ் இறங்கி ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களையும் நம்ம சாதாரணமாக எடை போட்ட முடியாது. வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலில் ஆஸ்திரேலியாவுக்கு லாடம் கட்டி நடப்பு சாம்பியனாக சவுத் ஆப்பிரிக்கா இருக்கிறாங்க. அதனால் அவங்களையும் நம்ம லேசில் எடை போட்ட முடியாது. இந்த 2 டெஸ்டோட வெற்றி இந்தியாவுக்கு ரொம்பவே முக்கியம். ஏன் அப்படின்னா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போகிறதுக்கு இந்த 2 வெற்றி நிச்சயமாக பக்கபலமாக இருக்கும். அதனால் இந்திய அணி ஈஸியாக ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி.